Welcome to Sasi media. So இன்னைக்கான காலை நேர ஓட்டிகள் தான் பார்க்க போகிறோம். ஓட்டிங்கில் யார் முதல் இடத்துல இருக்கா, கடைசி இடத்துல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம அப்படியே டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் இடத்துல விக்ரம் இருக்காரு. பதினேழு புள்ளி ஜீரோ நாலு, இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. விக்ரம் போன வாரம் வரைக்கும் வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா முதல் வாரம் வரும்பொழுது அவர் வந்து நாலாவது இடத்துலையோ அஞ்சாவது இடத்துலையோ இருந்தார். போன வாரம் அப்படியே மூணாவது இடத்துக்கு வந்தார். இந்த வாரம் முதல் இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த வா போன வாரம் முதல் இடத்துல இருந்தவங்கலாம் இப்போ கீழே இறங்கி வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இவருடைய ஓட்டுகள் நல்லாவே இருக்குது, கேமும் வந்து நல்லா போகுது. ஆனால் விஜய் சேதுபதியை பார்த்ததுக்கு அப்புறமும் நேற்று அவங்க வீட்டில் உள்ள சொன்னதுக்கு அப்புறமே அவருக்கு வந்து பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. வீட்டில் உள்ளவங்களும் நல்லா தான் விளையாடுறீங்க, கடந்த மூன்று வாரமாக உங்கள் கேம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவரும் அதை தான் நினச்சிருக்காரு. ஏன்னா மூணு வாரமாக தான் அவர் ஓப்பன் அப் ஆகி வெளில வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் வந்து இதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் ஜாலியாக தான் இருக்கார். பட் இந்த வாரம் அவருக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறது தான். இந்த வாரம் எதுவும் தப்பு பண்ணாமல் கரெக்டாக போனால் ஓகே, இங்கே ஏதாவது அடி வாங்கிட்டாருன்னா அப்படியே ஓட்டுகள் கம்மியாயிரும் அப்படிங்கிறது தான். நல்ல ஓட்டிங் தான் ரெண்டாவது நாளே. ஆனால் ஒரு லட்சத்தை ஓட்டுகளை தாண்டி வருவாரா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா கானா வினோத்துடைய ஓட்டுகள் மூணு லட்சம் வரைக்கும் போயிருக்கு. அதை யார் தொடரா அப்படிங்கிறத நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவரும் வரதில்லை, கானா வினோத்தும் இப்போ வரதில்லை மூணு வாரமாக. அவருடைய ஓட்டுகள் வந்து இப்போ கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓட்டிங்கில் வரலன்னா ஓட்டிங் கம்மியாக தான் ஆகுமே தவிர அதிகமாகாது அப்படிங்கிறது தான். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த இடத்துல இருக்கிறது கமருதீன், பன்னெண்டு புள்ளி அறுபத்தொம்போது, இருபதாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது பிளேஸில் வந்திருக்காரு. கமருதீன் இந்த வாட்டி ரெண்டாவது பிளேஸ் வந்திருக்கிறது எனக்கே ஆச்சரியம்தான். ஆனால் அவருடைய கிராஃப் அப்படியே பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார். போன வாரமாவது மூணாவது இடத்துல இருந்தார், இந்த வாரம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. ரெண்டாவது வாரத்துக்கு வந்த இந்த இவருக்கு தான் திரும்பவும் பார்வதி கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ பார்வதி கூட இருந்த போதெல்லாம் அவர் வந்து ஓட்டுகள் கம்மியாகி ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி அடிபட்டுக்கிட்டு இருந்தார். பார்வதி கூட இல்லை அப்படின்னா வீட்லேயே தெரியாமல் தலைமறைவாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இந்த வாரம் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு டாஸ்க்கை வச்சு பார்க்கலாம். இப்போ இவருக்கும் விக்கல்ஸ் விக்கருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. ஸோ இந்த ஆறாயிரம் ஓட்டுகளை இவர் தொட்டு ஃபஸ்ட்டு இடத்துக்கு போகணுன்னா இன்றைக்கி டாஸ்க்கை சூப்பராக பண்ணாலும் வீட்டில் உள்ள சில விஷ விஷயங்களை கரெக்டாக அட்ரஸ் பண்ணார்னா கண்டிப்பாக இவர் வந்து ஃபஸ்ட்டு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது இடத்துல திவ்யா பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு, இவங்களும் வந்து இருபதாயிரத்தி நானூற்றி பதினாறு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கமருதீனை கம்பேர் பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து வெறும் இரநூறு ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் இருக்குது. கண்டிப்பாக அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவாங்க, அப்படியே ஃபஸ்ட் இடத்துக்கும் வந்துடுவாங்க. எதுக்காக ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. ஸோ இவங்களை பற்றி ஒரு சில வீடியோக்கள் வச்சுருக்கேன். வீட்டில் உள்ள எல்லாருமே இவங்களுக்கு எதிராக திரும்பி நிற்கிறாங்க. ஸோ இவங்களுக்குமே வந்து இவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஃபுல்லாக நெகட்டிவாக போயிடுச்சு. வந்தப்போ இருந்தால் எல்லாருமே இவங்களை ஓரளவுக்கு இவங்களை கவனித்தவங்க கூட இப்போ ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு நாள் ஒருத்தன் ஒருத்தன் வாழ்க்கையை மாற்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு நாள் அந்த ஜெயிலுக்கு போக வேண்டிய அந்த ஃப்ரைடே ஃப்ரைடே நைட்டு அப்படியே இவங்க லைஃப்பை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி விட்டுடுச்சு. ஸோ இவங்க இந்த மாதிரி இந்த கேமில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஸோ இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ நான் போடுறேன், பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி பன்னெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு இருபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொரு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட கமருதீன்லேருந்து எல்லாருமே ஒரே கேட்டகரியில் தான் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கும் திவ்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா இரநூறு ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. கமருதீனுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நானூறு ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. அதனால் இன்னைக்கு ஓட்டிங்கில் நிறைய மாற்றங்கள் வரும். நம்ம வந்து ஈவினிங் கொடுப்போம்ல நைட்டு, அதில் கண்டிப்பாக இந்த ஓட்டிங் ஆர்டரில் நிறைய மாற்றங்கள் வரும். பார்வதி பற்றி என்ன சொல்லணும், திரும்பவும் கமருதீன் கிடச்சிட்டாரு, அரோராவை எதிர்த்து ஆடலாம். இன்னும் ஒரு பலம் கூடிய மாதிரி தான். ரெண்டு வாரமாக அமைதியாக உட்காந்துட்டாங்க. அந்த பக்கம் சாண்ட்ராவை ஏற்றி விட்டே அவங்கள வந்து கேம் ஆடிட்டாங்க அப்படிங்கிறது வெளியில் பரவலாக சொல்கிறதும் வீட்டில் இருந்தவங்களும் சொல்லிட்டாங்க. Sandra வீட்லேயுமே இன்னொருத்தவங்க உன்னை ஏக்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒன்றை வச்சு கேம் ஆடுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. சொல்ல முடியாது, திரும்ப சாண்ட்ராவும் இவங்களும் மோதி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். என்ன வேணால் இன்றைக்கி நடக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் ஆறு புள்ளி தொண்ணூத்தொம்பது பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு ஓட்டுகள். இதிலேருந்து அப்படியே ஓட்டுகள் பத்தாயிரம் வரைக்கும் டிஃப்ரெண்ட் வந்துருச்சு. இவங்களுக்கும் பார்வதிக்குமே ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே இருக்குது. பிரஜன் இன்னை நேற்று நைட்டு ஒரு வேலையை பண்ணி விட்டார். மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருந்தார், சபரியை பற்றி தான் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். அவங்களும் சாண்ட்ராவும். பிக் பாஸ் உள்ளே வந்து நிறுத்துங்க சார், நிறுத்துங்க, என்ன பேசுகிறீங்க, ஏன் மலையாளத்தில் பேசுகிறீங்க, தமிழில் பேசுங்க அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு மைக்கை போட்டுட்டு பேசுங்க அப்படின்லாம் சொன்னார். Sandra அதையும் மதிக்கிற மாதிரி இல்லை, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் அப்புறம் அவரே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாங்கள் தூங்க போகிறோம் அப்படின்ட்டாரு. ஆனால் இவங்க இவராக வந்து இப்போ விக்ரம்கிட்ட போய் பேசுகிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. பார்க்கலாம் இந்த வாரம் என்ன பண்ணுறாரு. இந்த வாரம் தான் தொடங்கியிருக்கு. டாஸ்க்கை வச்சு இந்த இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் இவர் மாறி இருக்காரா இல்லை என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபது ஆறு புள்ளி முப்பத்தாறு பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க போக போகிறதில்ல, இவங்களுடைய கேம் வந்து பார்வதியை அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ கமருதீனும் அவங்க அந்த பக்கம் ஃபுல்லாக போயிட்டாங்க. அவங்களும் சொல்லிட்டாங்க நீ போயிரு, இந்த பக்கம் வராத அப்படின்னு. பட் ஆனால் கமருதீன் அப்பப்போ இந்த பக்கம் இழுத்து அவங்களும் பார்வதியும் மோதிக்குவாங்க. அந்த கேம் பிளான் தான் இப்போ போயிட்டுருக்கு. வேறு ஆப்ஷன் இல்லை. பார்வதி இல்லைன்னா இவங்களாலையும் கேம் ஆட முடியாது. வேறு ஆப்ஷன் வேறு எதை வச்சு இவங்க கேம் விளாடுவாங்க? ஏதாவது ஒரு டாஸ்கில் ஏதாவது பிரச்சனைனா அவங்க பேசுவாங்க, கத்தி கூட பேச வராது. அதனால் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இவங்களால பண்ண முடியும். அதனால் இதை தான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். அடுத்தது அமித் அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு ஓட்டுகள். இவங்களுக்கும் அரோராவுக்குமே வந்து ஒரு எழுநூறு ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அமித் வந்து இப்போ எல்லாருக்குமே பிடிக்காது. அந்த ஒயில் கார்டில் வந்தவங்க எல்லாருமே அமித் சும்மா இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தவங்கலாம் அந்த மூணு பேரும் மோசமாயிட்டாங்க, இவர் தாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லி பார்வதி, அரோராவாக இருக்கட்டும், நிறைய பேர், சுபிக்ஷா, இப்படி எல்லாருமே, கமருதீன் எல்லாருமே வந்து அவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. கானா வினோத் கூட சொல்லிட்டு இருக்காரு.
அதனால இவருக்கு இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. இவர் ஓட்டிங்லேயும் இப்போ கொஞ்சம் முன்னேறிட்டார். ஆனால் இது பத்தாது, அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க, இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் கேம் ஆடுங்க, டீசெண்டாக இறங்கி பேசுனா நீங்களும் பேசுங்க, டீசென்சியை மெயின்டைன் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி புத்திமதியெல்லாம் சொல்லியிருக்காங்க. கேட்டுக்கிட்டு என்ன பண்ண போறார்? ஆனால் இவர் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு, அது நல்லாவும் இருக்குது. பார்வதிக்கு கொடுத்த அட்வைஸும் சரி, அரோராவுக்கு கொடுக்கறதும் சரி, கரெக்டாக தான் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி பண்ணுறாரு. அந்த ஒரு விஷயத்தில் அவரை பாராட்டலாம். அதனால் பிக் பாஸாக இருந்தவர் தானே, கரெக்டாக புரிஞ்சுட்டு விளையாடுறாரு. ஆனால் ஆக்டிவாக இன்னும் கொஞ்சம் வெளியில் வந்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி அஞ்சு புள்ளி எட்டு சாரி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அவருக்குமே ஒரு ஆயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது, அமித்துக்கும் இவருக்குமே. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இந்த அந்த எய்தாப்பில் இருக்கவங்கள கேள்வி கேட்கறது அப்படின்னு இருந்தாங்க. இப்போ தான் அவங்க Sandra அமைதி ஆயிட்டாங்களே, வேறு ஆப்ஷன் இல்லை, பார்வதியோட மோதி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். பார்வதி வேறு ஆப்ஷன் இல்லை, இவங்களுக்கு அதே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, ஒன்று Sandra இல்லைன்னா பார்வதி. இந்த கேமை இன்னைக்கு இன்னைக்கு தான் தொடங்கியிருக்கு. நேற்று சொன்னாங்கல்ல வீட்டிலேருந்து வந்து அதை எடுத்துக்கிட்டு இந்த குருப்பீசத்தை விட்டு வெளியில் வந்து தனியாக ஒரு கேம் ஆடுவாங்களா அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா Sandra, அவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அறுபத்தொம்போது ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. இவங்களுக்கும் கனிக்கும் போட்டி எங்கேயோ நடந்துக்கிட்டு இருக்குடா அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இல்லைன்னா ஓட்டிங்கில் நடந்துக்கிட்டு இருக்கு. போன வாரம் கனி இவங்க க Sandra முன்னாடி இருந்தாங்க, கனி பின்னாடி இருந்தாங்க. ஒரு இரநூறு முந்நூறு ஓட்டு டிஃப்ரெண்ட் வந்தது. இந்த வாட்டி கனி மேலே இருக்காங்க, Sandra வந்து அடுத்த இடத்துல இருக்காங்க. ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஓட்டு டிஃப்ரெண்ட் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இனிமே தான் பார்க்கணும், இவங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டியை போக்கி ஒரு கேம் ஆடுவாங்களா, என்ன மூவ் பண்ண போகிறாங்க, திவ்யா பக்கத்துலேயே வச்சுக்குவாங்களா இல்லை அடித்து துரத்திடுவாங்களா, இண்டிவிஜுவல் கேம் ப்ளே பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது இந்த வீக்கில் கன்ஃபார்ம் பண்ணலாம். இன்றைக்கே அது தெரிஞ்சிடும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியானா அஞ்சு புள்ளி இருபத்தாறு ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு இரநூறு முந்நூறு ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் வருது. வியானா பொறுத்த வரைக்கும் அந்த எஃப்ஜே அந்த ஒரு விஷயந்தான் இப்போ ஹைலைட்டாக அவங்கள வெளியில் கொண்டு வருதே தவிர வேறு எதுவுமே இல்லை. வந்தப்ப தைரியமாக நின்று கேள்வி கேட்டவங்க அப்படியே அமுங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். பார்க்கலாம், இந்த வாரம் இவங்களை தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இல்லைன்னா ரம்யா. அடுத்து கடைசி இடத்துல ரம்யா நாலு புள்ளி எழுபத்தொம்போது எட்டாயிரத்தி நானூற்றஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் கன்ஃபார்மாக இவங்க போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு குழு கொடுத்துருக்காரு விஜேஎஸ். பார்க்கலாம், தொடர்ந்து அப்டேட்டுகள் கொடுப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விடைபெற நன்றி, வணக்கம்.